ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் இரண்டு I am that Sri Nisargadatta Maharaj. தொன்னூற்று ஏழு. மனமும் உலகமும் தனித்தனியானவை அல்ல. கேட்பவர்: நான் பல ஞானிகளின் படங்களை இங்கு பார்க்கிறேன். அவர்கள் உங்களுடைய ஆன்மீக முன்னோடிகள் என்று என்னிடம் சொல்கிறார்கள். அவர்கள் யார்? இவையெல்லாம் எப்படி ஆரம்பித்தது? மகராஜ்: எங்கள் பரம்பரையை நவ்நாத் சம்பிரதாயம் என்று மொத்தமாக அழைப்பார்கள். புராணங்களின்படி எங்களின் முதல் ஆசிரியர் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவனின் மாபெரும் திரு அவதாரமாகிய ரிஷி தத்தாத்ரேயர். நவ்நாத் குருக்கள் கூட புராணப்படியானவர்கள். கேட்பவர்: அவர்களுடைய போதனையின் தனித்துவம் என்ன? மகராஜ்: அதன் கோட்பாடுகளிலும் நடைமுறையிலும் உள்ள எளிமை. கேட்பவர்: ஒருவர் எப்படி நவ்நாத் ஆவது? தீட்சையாளா அல்லது தொடர்ச்சியாளா? மகராஜ்: இரண்டினாலும் அல்ல. நவ்நாத் பரம்பரை ஒரு ஆற்றை போன்றது. அது மெய்மை கடலுக்குள் ஓடுகிறது. யார் அதற்குள் நுழைந்தாலும் அது தன்னோடு அடித்துச் செல்லும். கேட்பவர்: அது அதே பரம்பரையைச் சேர்ந்த ஒரு வாழும் குருவை ஏற்றுக்கொள்வதை குறிக்கிறதா? மகராஜ்: நான் என்பதன் மீது தங்கள் மனதை குவிக்கும் சாதனாவை பயிற்சி செய்பவர்கள் அதே சாதனாவை செய்து வெற்றி பெற்றவர்களோடு தொடர்பு கொண்டவர்களாக உணருவார்கள். தங்களை நவ்நாத் என்று சொல்லிக் கொள்வதால் தங்களுடைய நெருக்க உணர்வை வார்த்தை வடிவத்திற்கு கொண்டு வரலாம். அது ஒரு ஸ்தாபிக்கப்பட்ட பரம்பரையை சேர்ந்திருப்பதின் மகிழ்ச்சியை அவர்களுக்கு கொடுக்கும். கேட்பவர்: சேர்வதால் அவர்கள் எந்த விதத்திலாவது பயனடைவார்களா? மகராஜ்: காலம் செல்ல செல்ல சத்சங்கின் வட்டம், ஞானிகளின் தொடர்பு எண்ணிக்கை அதிகமாகும். கேட்பவர்: அதனால் சக்தி மற்றும் அருளின் ஒரு ஆதாரத்தை அவர்கள் பிடித்து கொள்வார்களா? அல்லது அவ்வாறு சேரவில்லை என்றால் அந்த ஆதாரம் அவர்களுக்கு கிடைக்காதா? மகராஜ்: சக்தியும் அருளும் எல்லோருக்கும் ஆனது மற்றும் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியது. பரம்பரையின் பெயரை சேர்த்து கொள்வதால் எந்த பயனும் இல்லை. நீ எந்த பரம்பரையின் பெயரை வேண்டுமானாலும் வைத்துக்கொள். நீ தீவிரமாக உன்னை பற்றி கவனத்துடன் இருக்கும் வரை மெய்ஞானத்தை அடைவதற்கான தடைகள் கட்டாயமாக அடித்துச் செல்லப்படும். கேட்பவர்: எனக்கு உங்களுடைய போதனைகள் பிடித்திருந்து உங்கள் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டால் என்னை ஒரு நவ்நாத் என்று சொல்லிக் கொள்ளலாமா? மகராஜ்: அதனால் உன் வார்த்தைகளுக்கு பழக்க அடிமையான மனதை மகிழ்வி. பெயர் உன்னை மாற்றாது. அதிகபட்சம் அது உன்னை நல்ல விதமாக நடந்து கொள்ள ஞாபகப்படுத்தும். குருக்கள் மற்றும் அவர்களுடைய சீடர்களின் ஒரு தொடர்ச்சி ஒன்று உள்ளது. சீடர்கள் மேலும் அதிகமான சீடர்களுக்கு பயிற்சி அளிப்பார்கள். இவ்வாறாக வழிமுறை காப்பாற்றப்படுகிறது. ஆனால் பாரம்பரியத்தின் தொடர்ச்சி ஒரு குறிப்பிட்ட மாதிரியான முறையை சாராதது மற்றும் சுய விருப்பத்தை சார்ந்தது. அது ஒரு குடும்ப பெயரை போன்றது. ஆனால் இங்கு குடும்பம் என்பது ஆன்மீகம்.
கேட்பவர், சம்பிரதாயத்தில் சேர ஒருவர் ஞானம் பெற்றிருக்க வேண்டுமா? மகராஜ், நவ்நாத் சம்பிரதாயம் ஒரு பாரம்பரியம் மட்டுமே. அது ஒரு விதமான உபதேசமும் செய்முறையும் ஆகும். அது விழிப்புணர்வின் ஒரு நிலையை குறிப்பதில்லை. நீ ஒரு நவ்நாத் சம்பிரதாய ஆசிரியரை குருவாக ஏற்றுக்கொண்டால் நீ அவரின் சம்பிரதாயத்தில் சேர்ந்து விடுவாய். வழக்கமாக ஒரு பார்வை, ஒரு தீண்டல் அல்லது ஒரு வார்த்தை, ஒரு சமயம் ஒரு தெளிவான கனவு அல்லது ஒரு உறுதியான ஞாபகம் என்பதாக அவருடைய அருளின் ஒரு அடையாளத்தை நீ பெறுவாய். சில சமயம் அவருடைய அருளின் ஒரே அடையாளமாக குணாதிசயத்திலும் பழக்க வழக்கத்திலும் ஒரு முக்கியமான மற்றும் விரைவான மாற்றம் இருக்கும். கேட்பவர், உங்களை சில வருடங்களாக எனக்கு தெரியும். நான் இங்கு வழக்கமாக வந்து கொண்டிருக்கிறேன். உங்களை பற்றிய எண்ணம் என் மனதிலிருந்து எப்போதும் விலகியதில்லை. இது என்னை உங்கள் சம்பிரதாயத்தை சேர்ந்தவனாக்குமா? மகராஜ், உன் சேர்ந்திருக்கும் தன்மை உன் சொந்த உணர்வுகளையும் திட நம்பிக்கையையும் சார்ந்தது. இவையெல்லாம் வாய்மொழியானவை மற்றும் சம்பிரதாயப்படியானவை. உள்ளபடியாக குருவோ அல்லது சீடரோ கோட்பாடோ அல்லது செயல்முறையோ அறியாமையோ அல்லது ஞானமோ கிடையாது. இவையெல்லாம் நீ உன்னை என்னவாக எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்தது. மெய்யாக நீ எவ்வாறு உள்ளாயோ அவ்வாறு உன்னை சரியாக அறி. சுய அறிவிற்கு மாற்று இல்லை. கேட்பவர், என்னை சரியாக அறிந்து கொண்டேன் என்பதற்கு என்ன அத்தாட்சி? மகாராஜ், உனக்கு அத்தாட்சிகள் எதுவும் தேவையில்லை. அந்த அனுபவம் தனித்துவமானது மற்றும் தவறாக பார்க்க முடியாதது. அது தடைகள் ஓரளவு நீக்கப்பட்டவுடன் உன்மேல் திடீரென்று எழும். அது நைந்து போன கயிறு அறுவதைப் போல. உன்னுடைய வேலை கயிற்றை அறுக்க முயல்வதுதான். அறுபடுவது கண்டிப்பாக நடக்கும். அது தாமதமாகலாம், ஆனால் நிகழாமல் இருக்காது. கேட்பவர், நீங்கள் காரண காரிய தன்மையை மறுப்பது என்னை குழப்புகிறது. அதற்கு இந்த உலகம் அது உள்ளது போல் இருப்பதற்கு யாரும் பொறுப்பல்ல என்று அர்த்தமா? மகாராஜ், பொறுப்பு என்னும் கருத்து உன் மனதில்தான் உள்ளது. நடக்கும் எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒன்றாவது அல்லது யாரோ ஒருவராவது பொறுப்பாக இருக்க வேண்டும் என்றும் நீ நினைக்கிறாய். பல்வேறு பிரபஞ்சங்களுக்கும் ஒரே காரணத்திற்கும் இடையே ஒரு முரண்பாடு உள்ளது. இந்த இரண்டில் ஒன்று உண்மை அல்ல, அல்லது இரண்டுமே உண்மையாக இல்லாமல் இருக்கலாம். என்னை பொறுத்தவரை இவையெல்லாம் பகல் கனவு. கருத்துக்களில் உண்மை இல்லை. நிஜம் என்னவென்றால் நீ இல்லாமல் பிரபஞ்சமோ அதன் காரணங்களோ இருத்தலுக்கு வரமாட்டா. கேட்பவர், நான் பிரபஞ்சத்தின் உயிரினமா அல்லது அதை உருவாக்குபவனா என்று என்னால் தீர்மானிக்க முடியவில்லை.
மகாராஜ், நான் என்பது எப்போதும் உள்ள நிஜம். ஆனால் நான் உருவாக்கப்பட்டுள்ளேன் என்பது ஒரு கருத்து. கடவுள் அல்லது பிரபஞ்சமோ உன்னிடம் வந்து நாங்கள் தான் உன்னை உருவாக்கினோம் என்று சொல்லவில்லை. காரிய காரணத்தன்மை என்னும் கருத்தில் கொள்கை பிடிப்புள்ள மனம் உருவாக்கத்தை கண்டுபிடிக்கிறது. பிறகு யார் உருவாக்கியவர் என்று ஆச்சரியப்படுகிறது. மனமே உருவாக்குபவர். இது கூட முற்றிலும் உண்மை அல்ல. ஏனெனில் உருவாக்கப்பட்டதும் உருவாக்குபவரும் ஒன்றேதான். மனமும் உலகமும் தனித்தனியானவை அல்ல. நீ எதை உலகம் என்று நினைக்கிறாயோ அது உன் சொந்த மனம் என்று தெளிவாக புரிந்து கொள். கேட்பவர், மனதிற்கு அப்பால் அல்லது வெளியே ஒரு உலகம் உள்ளதா? மகாராஜ், எல்லா இடமும் காலமும் மனதில்தான் உள்ளன. ஒரு உலகத்தை மனதிற்கு அப்பால் எங்கு இருப்பதாக கண்டுபிடிப்பாய்? மனதில் பல நிலைகள் உள்ளன. ஒவ்வொன்றும் அதன் சொந்த வடிவத்தை உருவகிக்கின்றது. இருப்பினும் எல்லாமும் மனதில்தான் உள்ளன. மனதால் தான் உருவாக்கப்படுகின்றன. கேட்பவர், பாவத்தை பற்றி உங்களுடைய மனோபாவம் என்ன? வெளிப்புறமாக அல்லது அகத்தளவில் சட்டத்தை மீறுகின்ற ஒரு பாவியை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அவர் மாற வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா அல்லது வெறுமனே அவர் மீது அனுதாபப்படுகிறீர்களா அல்லது அவருடைய பாவத்தால் அவர் மீது கருத்தற்று இருக்கிறீர்களா? மகாராஜ், எனக்கு எந்த பாவத்தை பற்றியும் பாவியை பற்றியும் தெரியாது. உன்னுடைய வித்தியாசங்களும் மதிப்பீடுகளும் என்னை கட்டுப்படுத்தாது. ஒவ்வொருவரும் அவருடைய இயல்புப்படி நடக்கின்றார். அதற்கு உதவ முடியாது. அதற்காக வருத்தப்படவும் வேண்டியதில்லை. கேட்பவர், மற்றவர்கள் துன்பப்படுகிறார்கள். மகாராஜ், உயிர் உயிரால் வாழ்கிறது. இயற்கையில் இந்த செயல்பாடு கட்டாயமானது. சமுதாயத்தில் அது தன்னிச்சையாக இருக்க வேண்டும். தியாகம் இல்லாமல் வாழ்க்கை இருக்க முடியாது. ஒரு பாவியை தியாகம் செய்ய மறுத்து சாவை வரவேற்கிறார். இது உள்ளபடியே உள்ளது. அது தூற்றுவதற்கோ அல்லது இரக்கப்படவோ இடம் தராது. கேட்பவர், ஒரு மனிதன் பாவத்தை மிக அதிகமாக கொண்டிருக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் குறைந்தபட்சம் கருணையையாவது உணருவீர்கள். மகாராஜ், ஆமாம், அந்த மனிதனும் அவனுடைய பாவங்களும் என்னுடையது என்று உணருவேன். கேட்பவர், சரி, அதற்கு பிறகு என்ன? மகாராஜ், நான் அவரோடு ஒன்றாவதால் அவர் என்னோடு ஒன்றாகிறார். அது உணர்வோடு செய்யப்படும் காரியமல்ல. அது முற்றிலும் தானாகவே நடக்கிறது. நாம் யாரும் அதற்கு உதவ முடியாது. எது மாற வேண்டுமோ அது எப்படியாவது மாறும். இங்கு இப்போதுதான் உள்ளபடியே தன்னை அறிந்தால் போதும். ஒருவருடைய மனதிற்குள் தீவிரமாகவும் முறைப்படியும் ஆராய்வதுதான் யோகா. கேட்பவர், பாவத்தால் இருக்கப்பட்ட விதியின் தொடர்களை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? மகாராஜ், பாவத்தின் தாயான அறியாமை கரைந்தால் மறுபடியும் பாவம் செய்வதற்கான நிர்பந்தமாகிய விதி இல்லாமல் போய்விடும். கேட்பவர், பாவத்திற்கு பிரதிபலன் கொடுக்கப்பட வேண்டும். மகாராஜ், அறியாமை முடிவிற்கு வந்தால் எல்லாமும் முடிவிற்கு வந்துவிடும். அப்போது ஒவ்வொன்றும் அது உள்ளபடியே நன்றானதாக பார்க்கப்படும்.
கேட்பவர், சட்டத்தை மீறும் ஒரு பாவி உங்களிடம் வந்து உங்கள் ஆசீர்வாதத்தை கேட்டால் உங்கள் எதிர்வினை என்னவாக இருக்கும்? மகராஜ், அவர் கேட்டது கிடைக்கும். கேட்பவர், ஒரு கெட்ட மனிதனாக இருந்தாலும் கூடவா? மகராஜ், எனக்கு எந்த கெட்ட மனிதனையும் தெரியாது. எனக்கு என்னை மட்டும்தான் தெரியும். நான் புனிதர்களையோ பாவிகளையோ பார்ப்பதில்லை. வாழ்பவர்களை மட்டும்தான் பார்க்கிறேன். நான் அருளை விநியோகிப்பதில்லை. கொடுக்க வரும் பெறுபவரும் ஏகரூபம்தான். நீ முன்பே சரிசமமாக கொண்டிராத எதையும் நான் கொடுக்கவோ மறுக்கவோ முடியாது. உன் செல்வங்களை பற்றி பிரக்ஞையை கொண்டிருந்து அவற்றை முழுமையாக உபயோகப்படுத்து. உனக்கு என் அருள் தேவை என்று கற்பனை செய்யும் வரை என் கதவிற்கு முன்னால் அதை கேட்டு கெஞ்சி கொண்டிருப்பாய். நான் உன்னிடம் அருளை கேட்டு கெஞ்சுவதும் அதே போல் அர்த்தமற்றது. நாம் தனித்தனியானவர்கள் அல்ல, மெய் பொதுவானது. கேட்பவர், ஒரு தாய் தன் பிரச்சனையுடன் உங்களிடம் வருகிறார். அவளுடைய ஒரே மகன் போதை பொருட்களிலும் ஈடுபட்டு நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே போகிறான். அவள் உங்கள் அருளை வேண்டுகிறாள். உங்கள் எதிர்வினை என்னவாக இருக்கும்? மகராஜ், எல்லாமும் நல்லதாக நடக்கும் என்று நான் சொல்வது என்னிடமிருந்து வரலாம். கேட்பவர், அவ்வளவுதானா? மகராஜ், அவ்வளவுதான். மேலும் என்ன எதிர்பார்க்கிறாய்? கேட்பவர், ஆனால் அந்த பெண்ணின் மகன் மாறுவானா? மகராஜ், மாறலாம் அல்லது மாறாமல் இருக்கலாம். கேட்பவர், உங்களை சுற்றி வந்து சேரும் மக்கள் மற்றும் உங்களை பல வருடங்களாக தெரிந்தவர்கள் நீங்கள் அது சரியாக போய்விடும் என்று சொன்னால் தவறாமல் அவ்வாறே நடக்கும் என்று சொல்கிறார்கள். மகராஜ், தாயின் இதயத்திலிருந்த மனமார்ந்த ஈடுபாடுதான் குழந்தையை காப்பாற்றியது என்றும் கூட நீ சொல்லலாம். ஒவ்வொன்றிற்கும் கணக்கற்ற காரணங்கள் உள்ளன. கேட்பவர், தனக்கு எதுவுமே வேண்டாத மனிதர் முழு சக்தி உடையவர் என்று சொல்ல கேட்டிருக்கிறேன். முழு பிரபஞ்சமும் அவருடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. மகாராஜ், நீ அவ்வாறு நம்பினால் அதன்படி நட. எல்லா தனிப்பட்ட ஆசையையும் விட்டு கைவிடு. அதனால் சேமிக்கப்படும் சக்தியை உலகத்தை மாற்ற உபயோகப்படுத்து. கேட்பவர், எல்லா புத்தாக்களும் ரிஷிகளும் உலகத்தை மாற்றுவதில் வெற்றி பெறவில்லை. மகராஜ், உலகம் மாறுவதற்கு இணங்குவதில்லை. அதன் இயல்பிலேயே அது வலி மிகுந்ததாகவும் நிலையற்றதாகவும் இருக்கிறது. அதை அது உள்ளவாறே பார்த்து எல்லா ஆசைகளையும் அச்சங்களையும் விட்டுவிடு. உலகம் எப்போது உன்னை பிடித்து வைக்கவும் கட்டுப்படுத்தவும் தெரியவில்லையோ செய்யவில்லையோ அப்போது அது மகிழ்ச்சி மற்றும் அழகின் தாய் வீடாகிறது. நீ உலகிலிருந்து சுதந்திரமாக இருந்தால்தான் உன்னால் அதில் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். கேட்பவர், எது சரி எது தவறு?
மகாராஜ், பொதுவாக எது துன்பத்தை தருகிறதோ அது தவறு, எது அதை நீக்குகிறதோ அது சரி. உடலும் மனமும் அளவானவை, ஆகையால் தாக்குதலுக்கு உட்படுபவை. அவற்றிற்கு பாதுகாப்பு தேவை. அது அச்சத்தை உண்டாக்குகிறது. நீ உன்னை அவற்றோடு அடையாளப்படுத்திக் கொள்ளும் வரை துன்பப்படத்தான் செய்வாய். உன் சுதந்திரத்தை அறிந்து கொண்டு மகிழ்ச்சியாக இரு. இதுதான் மகிழ்ச்சியின் ரகசியம் என்று நான் உனக்கு சொல்கிறேன். மகிழ்ச்சிக்காக பொருட்களையும் மக்களையும் சார்ந்திருக்க வேண்டும் என்று நம்புவது உன் மெய்யான இயல்பை பற்றி உனக்கு தெரியாததால் தான். மகிழ்ச்சியாக இருக்க சுய அறிவை தவிர வேறு எதுவும் தேவையில்லை என்று அறிவது அறிவுடைமை. கேட்பவர், எது முதலில் வருகிறது, இருத்தலா அல்லது ஆசையா? மகாராஜ், விழிப்புணர்வில் இருத்தல் தோன்றும் போது நீ என்னவாக இருக்கிறாய் மற்றும் நீ என்னவாக இருக்க வேண்டும் என்னும் கருத்துக்கள் மனதில் தோன்றுகின்றன. இது ஆசையையும் செயலையும் கொண்டு வந்து உருவாதல் என்னும் செயல்பாடு தொடங்குகிறது. உருவாதலுக்கு ஆரம்பமும் முடிவோ கிடையாது. ஏனெனில் ஒவ்வொரு கணமும் அது திரும்பவும் ஆரம்பிக்கிறது. கற்பனையும் ஆசையும் இல்லாமல் போகும்போது உருவாதல் நின்று போய் இதுவாகவோ அல்லது அதுவாகவோ இருப்பது தூய இருத்தலில் கலந்து விடுகிறது. அதை விவரிக்க முடியாது, அனுபவிக்க மட்டுமே முடியும். உலகம் உனக்கு அபரிமிதமாக மெய்யாக தெரிகிறது. ஏனெனில் நீ அதை பற்றி எப்போதும் நினைத்து கொண்டிருக்கிறாய். அதை பற்றி சிந்திப்பதை நிறுத்து. அப்போது அது மெல்லிய பனி போல கரைந்துவிடும். நீ மறக்க வேண்டியதில்லை. ஆசையும் அச்சமும் முடியும் போது பந்தமும் முடிந்துவிடும். உணர்ச்சிகளில் சிக்கிக் கொண்டிருப்பது தலைகளை உருவாக்குகிறது. அதனால் விருப்பு வெறுப்பு படிவம் உருவாகிறது. அதைத்தான் நாம் நம் குணாதிசயம் மற்றும் மனோநிலை என்று சொல்லுகிறோம். கேட்பவர், ஆசையும் அச்சமும் இல்லையென்றால் செயல்பட என்ன உந்துதல் இருக்கும்? மகாராஜ், வாழ்க்கையின் மீதும் சரியான தன்மையின் மீதும் அழகின் மீதும் கொண்டுள்ள அன்பை போதுமான உந்துதலாக நீ நினைக்காவிட்டால் உந்துதல் ஒன்றுமே இருக்காது. ஆசையிலிருந்தும் அச்சத்திலிருந்தும் சுதந்திரமாக இருப்பதற்கு பயப்படாதே. இந்த சுதந்திரம் உன்னை மிகவும் அதிகப்படியான தீவிரத்துடனும் உயர்வாகவும் உனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் விட வித்தியாசமான வாழ்க்கையை வாழ வைக்கும். உண்மையிலே எல்லாவற்றையும் இழப்பதால் எல்லாவற்றையும் பெறுவாய். கேட்பவர், உங்கள் ஆன்மீக பாரம்பரியத்தை நீங்கள் தத்தாத்திரேய ரிஷியிடம் தொடங்குவதால் நீங்களும் உங்கள் முன்னோர்களும் அந்த ரிஷியின் மறு அவதாரம் என்று நாங்கள் நம்பினால் அது சரியா? மகாராஜ், நீ என்ன விரும்புகிறாயோ அதை நம்பு. உன் நம்பிக்கையின்படி செயல்பட்டால் அதன் பலன்களை பெறுவாய். ஆனால் எனக்கு அது முக்கியமில்லை. நான் என்னவோ அதுதான். எனக்கு இது போதும். எவ்வளவுதான் ஒருவர் சிறந்த முன்மாதிரியாக இருந்தாலும் நான் என்னை அவரோடு அடையாளப்படுத்திக் கொள்ள எனக்கு ஆசை இல்லை. புராண கதைகளையும் மற்ற கதைகளையும் உண்மையானவையாக கருத வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு அறியாமையிலும் அதை போக்குவதிலும் தான் ஆர்வம். ஒரு குருவின் சரியான வேலை சீடர்களின் இதயத்திலிருந்தும் மனதிலிருந்தும் அறியாமையை போக்குவதுதான்.
சீடர் புரிந்து கொண்ட பிறகு உறுதி செய்யும் செயல் சீடரையே பொறுத்தது. ஒருவருக்காக மற்றவர் செயல்பட முடியாது. அவர் சரியாக செயல்படவில்லை என்றால் அவர் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றும் குருவின் வேலை இன்னும் முடியவில்லை என்றும் அர்த்தம். கேட்பவர், சில தேராத நபர்களும் இருப்பார்கள் அல்லவா? மகாராஜ், யாருமே தேராத நபர் அல்ல. தடைகளை தாண்டி விடலாம். எதை வாழ்க்கை சரி செய்ய முடியாதோ அதை இறப்பு முடிக்கும். ஆனால் குரு தோற்க மாட்டார். கேட்பவர், எது உங்களுக்கு உறுதியை தருகிறது? மகாராஜ், குருவும் மனிதனின் அக மெய்மையும் உண்மையிலேயே ஒன்று. அவை மனதின் விடுதலை மற்றும் மீட்சி என்னும் ஒரே குறிக்கோளை நோக்கி வேலை செய்கின்றன. அவர்கள் தோற்க மாட்டார்கள். தங்களை தடுக்கும் பாறைகளை கொண்டே அவர்கள் தங்களுக்கான பாலங்களை கட்டிவிடுவார்கள். விழிப்புணர்வு மட்டுமே மொத்த இருத்தல் அல்ல. மனிதன் வேறு பல நிலைகளிலும் அதிகமான ஒத்துழைப்புடன் இருப்பான். குரு எல்லா நிலையிலும் நிலை பெற்று இருப்பார். அவருடைய சக்தியும் பொறுமையும் தீராதவை. கேட்பவர், நான் கனவு காண்கிறேன் என்றும் நான் விழிக்க இதுதான் சரியான நேரம் என்றும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். என் கனவில் வந்த மகாராஜ் ஏன் என்னை எழுப்ப முடியவில்லை? அவர் வற்புறுத்தி கொண்டும் ஞாபகப்படுத்தி கொண்டும் இருக்கிறார். ஆனால் என் கனவு தொடர்கிறது. மகாராஜ், அது எதனால் என்றால் நீ கனவு காண்கிறாய் என்று உண்மையிலேயே புரிந்து கொள்ளவில்லை. நிஜத்தை நிஜமற்றதோடு கலப்பதுதான் பந்தத்தின் சாரம். உன்னுடைய தற்போதைய நிலையில் நான் என்னும் உணர்வு ஒன்றுதான் மெய்மையை குறிக்கின்றது. என்ன மற்றும் நான் எவ்வாறு உள்ளேன் என்பவை விதி அல்லது எதிர்பாராமல் திணிக்கப்பட்ட மாய கருத்துக்கள். கேட்பவர், கனவு எப்போது ஆரம்பித்தது? மகாராஜ், அது ஆரம்பமற்றதாக தோன்றுகிறது. ஆனால் நிஜத்தில் அது தற்பொழுதில்தான் உள்ளது. கணத்திற்கு கணம் நீ அதை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறாய். நீ கனவு காண்கிறாய் என்று நீ கண்டுவிட்டால் விழித்துக் கொள்வாய். ஆனால் நீ பார்க்க மாட்டாய். ஏனெனில் நீ உன் கனவு தொடர வேண்டுகிறாய். உன் முழு இதயத்துடனும் மனதுடனும் கனவு முடிய வேண்டும் என்று ஏங்கும் ஒரு நாள் வரும். அப்போது அதற்கு எந்த விலையையும் கொடுக்க தயாராக இருப்பாய். அந்த விலை விவேகம் மற்றும் பற்றற்ற தன்மையால் ஒதுங்கி தள்ளுவது, கனவிலேயே ஆர்வம் இல்லாமல் இருப்பது ஆகியவை. கேட்பவர், நான் எவ்வளவு உதவி பெற்று இருக்கிறேன் பாருங்கள். இருப்பதாகிய கனவு இருக்கும் வரை நான் தொடர வேண்டுகிறேன். நான் அதை தொடர வேண்டும் வரை அது இருக்கும். மகாராஜ், அதை தொடர வேண்டுவது தவிர்க்கக்கூடியது. உன் நிலைமையை தெளிவாக பார். உன் தெளிவே உன்னை விடுவிக்கும். கேட்பவர், நான் உங்களோடு இருக்கும் வரை நீங்கள் சொல்வது மிகவும் சரியாக தெரிகிறது. ஆனால் நான் அப்பால் சென்றவுடன் அமைதி இல்லாமலும் பதட்டமாகவும் திரிகிறேன்.
மகாராஜ், நீ என்னை விட்டு அப்பால் இருக்க வேண்டியதில்லை, குறைந்தபட்சம் மனதளவிலாவது. ஆனால் உன் மனம் உலக நலத்திற்கு பின்னால் செல்கிறது. கேட்பவர், உலகம் பிரச்சனைகளால் நிரம்பியுள்ளது. என் மனமும் அவற்றால் நிரம்பியிருப்பதில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. மகாராஜ், பிரச்சனை இல்லாத உலகம் எப்போதாவது இருந்துள்ளதா? நீ ஒரு நபராக இருப்பது மற்றவர்களின் மேலான வன்முறையை சார்ந்துள்ளது. உன் உடலே கூட இறந்த மற்றும் இறந்து கொண்டிருப்பவர்களால் நிறைந்துள்ள ஒரு போர்க்களம். இருத்தல் வன்முறையை குறிக்கிறது. கேட்பவர், ஒரு உடலாக ஆமாம், ஒரு மனிதனாக கண்டிப்பாக இல்லை. மனித இனத்திற்கு வன்முறை இல்லாமை வாழ்வதின் சட்டம். வன்முறை இறப்பினுடையது. மகாராஜ், இயற்கையில் வன்முறை இல்லாமை சிறிதளவுதான் உள்ளது. கேட்பவர், கடவுளும் இயற்கையும் மனிதம் அல்ல. அவை மனித தன்மையுடன் இருக்க வேண்டியதில்லை. என் அக்கறையெல்லாம் மனிதனை பற்றித்தான். நான் மனிதனாக இருக்க நான் முற்றிலுமாக கருணையுடன் இருக்க வேண்டும். மகாராஜ், பாதுகாக்கப்பட ஒரு சுயம் இருக்கும் வரை நீ வன்முறையோடு இருக்க வேண்டும் என்று அறிவாயா? கேட்பவர், ஆமாம், உண்மையாகவே மனிதனாக இருக்க நான் சுயநலமற்று இருக்க வேண்டும். நான் சுயநலத்துடன் இருக்கும் வரை ஒரு கீழ்த்தரமான மனித பிண்டம் மட்டுமே. மகாராஜ், ஆகவே நாம் அனைவரும் மனித தன்மைக்கும் கீழே உள்ளவர்கள். வெகு சிலரே மனிதர்கள். நம்மில் சிலரையோ பலரையோ தெளிவும் கருணையும் தான் மனிதன் ஆக்குகின்றன. மனித தன்மைக்கும் கீழே உள்ள மனித பிண்டங்கள் தாமச மற்றும் ராஜச குணங்களினால் ஆதிக்கம் செலுத்தப்படுகின்றார்கள். மனிதர்கள் சாத்வீக குணத்தால் தெளிவும் கருணையும் சாத்வீகம். ஏனெனில் அது மனதையும் செயலையும் பாதிக்கிறது. ஆனால் மெய் சாத்வீகத்திற்கும் அப்பால் உள்ளது. உன்னை எனக்கு தெரிந்ததிலிருந்து நீ உலகத்திற்கு உதவுவதிலேயே இருக்கிறாய். உன்னால் எவ்வளவு உதவ முடிந்தது? கேட்பவர், சிறிதளவு கூட இல்லை. உலகமும் மாறவில்லை, நானும் மாறவில்லை. ஆனால் உலகம் துன்பப்படுகிறது, நான் அத்தோடு துன்பப்படுகிறேன். துன்பத்திற்கு எதிரான போராட்டம் ஒரு இயற்கையான எதிர்வினை. நாகரிகம் மற்றும் பண்பாடு, தத்துவம் மற்றும் மதம் ஆகியவை துன்பத்திற்கு எதிரான போராட்டத்தை தவிர வேறு என்ன? துன்பத்தையும் துன்பத்தை முடிவு கட்டுவதும் உங்களுடைய முதன்மையான ஈடுபாடு அல்லவா? அதை நீங்கள் அறியாமை என்றும் சொல்லலாம். இரண்டும் ஒன்றேதான். மகாராஜ், நன்று. வார்த்தைகள் பொருட்டல்ல. நீ என்ன வடிவத்தில் இப்போது இருக்கிறாய் என்பது முக்கியமில்லை. பெயர்களும் வடிவங்களும் முடிவில்லாமல் மாறுகின்றன. மாறும் மனதின் மாற்றமில்லாத சாட்சியாக உன்னை அறி. அது போதும். தொடரும். ஓம்.